ஹலோ வீவர்ஸ், ஐயனார் துணை நியூ பிரேமோ. காயத்ரி இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால சோழன் ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு சோழன், நீ எனக்கு வேணும், கண்டிப்பாக நீ நானும் கல்யாணம் பண்ணி ஆகணுன்றாங்க. ஒரு உயிருக்கு உயிராக நான் காதலிக்கிறேன், இப்போ என்னதுன்னா நீ நான் அவாய்ட் பண்ணுற, இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியலன்றாங்க. அதுக்கு சோழன் இருந்துட்டு காயத்ரி எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. ஃபோன் எடுக்கலைன்னா ஏதோ ஒரு வேலையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுணும், அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி காயத்ரின்றாங்க. எதுக்காக நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நானாக புரிஞ்சுக்கல, நீ தான் என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கலன்றாங்க. உன் பாட்டுக்கு இருக்க, இங்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது உனக்கு புரியவே மாட்டேங்குது இல்லைன்றாங்க. உன் பாட்டுக்கு உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றாங்க. என்னுடைய ஃபீலிங்ஸு என்னுடைய எமோஷனல்ஸு உனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது, எனக்கு நீ வேணும் அப்படின்றாங்க. சோழன் வந்து ரொம்ப கடுப்பாக வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து பயங்கர டென்ஷனாக இருப்பாங்க. நம்மளுடைய பாண்டியன் நம்மளுடைய பல்லவன்ட்டு ஏதாச்சும் ஒன்று பேசினாலுமே அவங்கள கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுருவாங்க. அதுக்கு நிலா இருந்துட்டு நிப்பாட்டுங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, எதுக்காக அவங்களெல்லாம் இப்படி பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கீங்க, யாரோ மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் இங்கே காட்டிட்டு இருக்காதீங்க சோழன்றாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ என்ன கேட்டாங்கன்ட்டு நீங்கள் இப்படி கோவப்பட்டு கத்திட்டு இருக்கீங்க, இல்லைங்க ஏதோ ஒரு டென்ஷனு, இங்கே பாருங்க என்ன கோவம் என்ன டென்ஷனாக இருந்தாலையும் அது இந்த வீட்டு வாசலுக்கு வெளியவே விட்டுருணும், அதை விட்டுட்டு சும்மா வீட்டில் இருக்கிறவங்க மேலே கோவத்தை காமிக்காதீங்க அப்படின்ட்டு மீனா வந்து இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு சோழன் கிட்ட சண்டை போடுறாங்க. சோழன் கோவமாக போயிடுறாங்க. அண்ணி அண்ணி ஏதோ ஒரு கோவத்தில் இருக்குது, அதனால தான் இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்றாங்க. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க நிலா. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.